ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி சும்மா இல்லாத சும்மா இருக்கிற சங்க ஊதி கிடத்தவன் கணக்கா இவ இருந்துக்கிட்டு நம்ம விஜய் எங்கே வேலை பார்க்குறாரு அப்படின்ற இதை வந்து டீட்டெயில்ஸ் அங்கங்கே வந்து நோண்டிங்கிறா. யார்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நோட்டம். என்னத்துக்கு இந்த கேவலமான புத்தின்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் விஜயை அழிக்கணும் விஜயை ஒழிக்கணுன்றதுலேயே இருக்கா. இப்போ தான் எல்லா சொத்து பத்து எல்லாத்தையும் பிடிங்கிட்டால, இதுக்கு மேலே என்னதான் இவளுக்கு வந்துச்சான் கேடுன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அவங்கள ஒழிக்கணும் அவங்கள பார்க்கணும் அப்படின்றதுலயே இருக்கா. அந்த வேலையை இப்போ பார்த்துன்னு இருக்கா. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் வர அங்கே இருந்துட்டு அந்த இப்போ வேலைக்கு சேர்ந்துருக்காரு இல்லையா, அந்த முதலாளியை பார்த்து பேசிங்கிறா அந்த ராஜேஸ்வரி. அதை பார்த்ததும் உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் தான் என் வேலையை கெடுக்கிறதுக்காக இவரை பார்த்து பேசி நிற்ப அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. ஏன்னா அங்கே அவள் அதை பற்றி தான் பேசுவான்னு எல்லாருக்குமே தெரியும், நம்ம விஜய்க்கும் தெரிஞ்சிச்சு. அதனால் சார் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க, என்னை வேலையில் வச்சு நிற்கிறதும் வேலையை விட்டு தூக்கிறதும் உங்களோட சௌகரியம். ஆனால் என்னால் எனக்கு முழு மனசோட ஒரு வேலையை வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். அது மூலிமா நம்ம கம்பெனியோட ப்ராஃபிட்டை நல்ல இடத்துக்கு என்னால் கொண்டு போக முடியும். ஆனால் என்னை மட்டும் நீங்கள் வேலையை விட்டு தூக்கிட்டீங்க உங்களுக்கு தான் அது லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சார் நான் வந்து உங்களை தூக்கணும்னு நினைக்கல, நீங்கள் ஏற்கனவே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வேலை கொடுத்துருக்கேன். இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நான் மதிய மாட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புது முதலாளி சொல்கிறாரு. இருந்தாலும் இந்த ராஜேஸ்வரி வந்துக்கிட்டு நான் சொல்கிறத கேளுங்க, இவனுக்கு மட்டும் வேலை கொடுத்தீங்க, ஏற்கனவே எங்கள் கம்பெனி ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு, அதுவும் இல்லாமல் அதில் இருந்த பார்ட்னர்ஷிப் மொத்த பேரையும் ஏமாற்றி நல்லா பணத்தையும் பிடுங்கி எங்கே போட்டானோ தெரியல. இவன்கிட்ட பார்ட்னராக இருந்தீங்கனாலோ இவனை வேலைக்கு சேர்த்துனீங்களோ கண்டிப்பாக நஷ்டம் உங்களுக்கு தான். நான் சொல்கிறத கேளுங்க, இவனை வேலையை விட்டு தூக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி தலைப்படா வச்சுக்கிறா. ஆனால் அது எதுவுமே அவங்க கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் சொல்கிற அளவுக்கு இவர் மேலே எந்த ஒரு ரீமார்க்கும் இல்லை, அதுதான் கோர்ட்லேயே ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லை. அதனால் இவர் வேலை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் இவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து இவரை வேலையில் வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா அப்படின்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு அந்த புது முதலாளி. ஐயோ என்னடா இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷன். ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு நாம நினைக்கிற எல்லாமே நடக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைல்ல, அதனால சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் தனியாக மாட்டுறாங்க இந்த ராஜேஸ்வரி. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரோட்டில் நடந்து வந்துருக்காரு. அந்த நேரம் பார்த்து இந்த ராஜேஸ்வரி வர, என்ன விஜய் நடந்து போயிட்டு இருக்க, ஒரு ஆட்டோ பிடிக்க கூட காசு இல்லையா, சரி சரி நடந்து போ, வேற என்ன பண்றது, பிச்சை எடுத்தானா பெருமாள் அதை புடுங்கி தின்னானா அனுமானுன்ற கதையில இத்தனை நாளாக என் வீட்டில் உட்காந்து தண்டசோறு தின்னு இருந்தீங்க, இப்போ வேற என்ன பண்ண முடியும், இப்போதைக்கு இந்த மாதிரி நடராஜா சர்வீஸ் தான், சரி எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கீங்களோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நான் கூடிய சீக்கிரமே உன்னை விட பெரிய காரில் வரப்போகிறேன், அதுவும் இல்லாமல் உன்னை விட ஒரு ரூபாய் அதிகமாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்து வச்சு உன் மூஞ்சில கறியை பூசலை என் பேர் விஜய் இல்லைன்றாங்க. டேய் சோத்துக்கு வக்கு இல்லைன்னாலும் இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் உங்களெல்லாம் அடிச்சுக்க ஆளே இல்லடா. புருஷன் ஒரு டைலாக்கு, பொண்டாட்டி ஒரு டைலாக்குன்னு ஒரு மொளம் நீட்டுக்கு நல்லா டைலாக் எழுதி வச்சுன்னு அதவே எல்லா இடத்துலையும் ஒப்பிச்சு நிற்கிறீங்க. சரி சரி ஒப்பிங்க, வேற என்ன பண்ணுறது, உங்களுக்கு அதுக்கு மட்டும் தானே முடியும், வேற என்ன பண்ண முடியும்.
பணம் காசு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாவாச்சும் ஏதாச்சும் டக்கு டக்குன்னு செய்ய முடியும். அதுக்கும் வழி இல்லை. என்கிட்ட வந்து பிச்சையாவது எடுங்க, என்ன ஏதோ என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசின்னு இருக்க. என்னாடி சொன்னேன், உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்னை பார்த்து பிச்சை எடுக்க சொல்லுவேன், நீ தான் ஏமாற்றி என் சொத்து பற்றி எல்லாத்தையும் பிச்சை எடுத்த மாதிரி என்கிட்ட இருந்து பிடுங்கி வச்சிருக்கேன், உனக்கெல்லாம் அதை பற்றி பேசுறதுக்கே தகுதி இல்லை, ஆனால் நீ என்ன பிச்சை எடுக்க சொல்கிற அப்படின்னு கழுத்தை பிடிச்சி கர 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 கரன்னு நெரிக்கிறாங்க. உடனே ரஞ்சிதா வந்துட்டு ஐயோ மாமா விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு கதறா கத்துறா. அவளால் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே டேய் ரஞ்சிதா அந்த பக்கம் போயிடு, நீ ஓவராக ஏதாச்சும் இப்போ அவளுக்கு சப்போர்ட் பண்ண பேசியிருந்த உனக்கும் இதே நிலமை தான் அப்படின்னதும் ஐயோயோ என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கம் ஒரு பக்கம் ஒதுங்கி நின்றுக்கிறா. வேற என்ன பண்ணுறது, இத்தனை நாளாக அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த விஜய் ஏதோ ஆட்டி படைக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு இதாக இருந்தா, ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, எதுக்கோ வழி இல்லாமல் போச்சு. இவங்க மட்டும் ஏதாச்சும் பேசுனாங்க, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் இருந்தாலும் விஜய் தனியாக இருக்கார், அதுவும் கொலை வெறியில் இருக்கார். அதனால் ரெண்டு பேரும் குத்தி கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டார். அதனால் இப்போதைக்கு அவன் அமைதியாக ஒதுங்கிடுறா. அதுக்கப்புறம் டெய் விஜய் விட்றியே இல்லையாடா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறானதும் நீ போலீஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் எல்லாத்துலேயும் பண்ணுவேன், ஏன்னா என்னை எல்லாத்தையும் ஏமாற்றி மொட்டை அடிச்சு தலை முழுகி ரோட்டில் விட்டல, அதனால் நீ என்ன வேணாலும் பண்ணுவ. சரி உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு வந்து இப்போதைக்கு எந்த இதுவும் இல்லை, ஏன்னா உங்ககிட்ட பேசுறதே நான் அசிங்கம்னு நினைக்கிறேன், அதனால் உங்ககிட்ட பேசுறதுனால நிறுத்திட்டு இப்போதைக்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் பார்க்குறேன், என் வேலை என் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக இருக்க நேரம் அதை பார்க்கறதுக்கே எனக்கு சரியாக இருக்குது. உன்னைய மாதிரி ஒரு கேடுகட்டு கேரக்டர்கிட்ட பேசி என் டைமை வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை, தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நழுவி போயிடுறாரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாரு, விஜய் வந்து வீட்டில் போய் மல்லிகிட்ட எல்லாம் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க இல்லை, மல்லியை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, மல்லியை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் நம்ம விஜய் அதை சொல்லவே மாட்டார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு அவர் நகர்ந்து போயிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.